வணக்கம் மக்களே, ஒரு புதிய வீடியோவில் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸோ வேர்க்கடலையை வச்சு கடல மிட்டாய்னு சொல்லலாம், கடல பருப்பின்னு சொல்லலாம், ஸோ என்ன வேணாலும் சொல்லலாம். நான் செய்ய போகிறதுல எங்கள் பாட்டி தான் செஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. ஸோ வீடியோவில் போகலாமா?
ஸோ பாட்டி பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஆரம்பிச்சிட்டாங்க, அடுப்பை பற்ற வச்சுக்கிட்டாங்க. ஸோ குப்புன்னு அப்படியே பத்துச்சுங்க. நெக்ஸ்ட் என்னது, பாத்திரத்தை வச்சுட்டு வேர்க்கடலை அப்படியே மலைச்சாரல் மாரி கொட்டி விட்டாங்க. மிதமான சூட்டில் அப்படியே நல்லா வறுத்துட்டு இருந்தாங்க பாட்டி. ஸோ கடல மிட்டாய்க்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு பொருள் இருந்தாவே போதும். ஒன்று வெல்லம், இன்னொன்று என்னது, வேர்க்கடலை தான். ஸோ நல்லா பாட்டி வறுத்துட்டே இருந்தாங்க. அப்போ தான் கொஞ்சம் கருமையாக வந்துச்சு கடலை. ஸோ பக்காவாக பாட்டி வறுத்துட்டு இருந்தாங்க. அப்போ தான் பட்டு பட்டு பட்டுன்னு சவுண்டு கேட்டுச்சு. ஓகே, ரெடி ஆயிடுச்சு வேர்க்கடலைன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு பாவு காசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாத்திரத்தில் தேவையான அளவு தண்ணி எடுத்து வச்சுக்கிட்டாங்க. அடுத்தது என்ன போடணும், வெல்லம் தான். உங்ககிட்ட என்ன இருக்கோ வெல்லம், அதை வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம வந்து இது வீட்டிலே தான் செய்ய போகிறோம், நமக்காக மட்டுமே செய்ய போகிறோம். ஸோ வெல்லத்தை கொட்டி கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமே நல்லா கொதி வந்துடுச்சு. ஆனால் இந்த ஸ்வீட் வந்து சீக்கிரமாகவே செஞ்சிடலாம் வீட்டில். ஸோ அந்த வறுத்து வச்ச ஸோ நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அப்படியே பாவு அப்படியே கொதிச்சுட்டு இருந்துச்சுங்க வெல்லம். ஸோ பாம்பு ரெடி ஆயிடுச்சு. கடலக்கொட்டையும் தோலெல்லாம் எடுத்து கரெக்டாக வச்சுட்டு இருந்தாங்க. அவ்வளோதானா, மிக்ஸ் பண்ணிட வேண்டியது தான். ஸோ அந்த பாவு எடுத்து அந்த கடலக்கொட்டை மேலே ஊற்றி அப்படியே பாட்டி லைட்டாக கிளறி விட்டாங்க. கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அப்புறம் சூடு ஆறின உடனே பாட்டி உருண்டை பிடிக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ பக்காவாக உருண்டை பிடிச்சாங்க. எப்படி இருக்குது பாருங்கள், தரமாக இருக்குது. உங்களுக்கு ஸ்வீட் கம்மியாக வேணால் கம்மியாகவே எடுத்துக்கோங்க. ஸோ தயாராகிடுச்சுங்க கடல பருப்பி. அப்படியே பக்காவாக ஒரு பத்து உருண்டையை உருட்டி வச்சாங்க. கடல பருப்பி ரெடி வீட்டிலேயே.